ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை போட்டு புளி இல்லாத கறி தான் வைக்க போகிறேன். புளி இல்லாத கறினா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கூட்டு வைப்போம்ல அதுதான். அது வந்து தோரம் பருப்பு போட்டு வைக்கிறது, குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் செய்ய போகிறேன். அது வந்து நாங்கள் புளி ஊற்றியும் வைப்போம், புளி ஊற்றாமையும் வைப்போம். அதுக்கு வந்து புளி ஊற்றுனதுக்கு பேர் குழம்பு, புளி ஊற்றாததுக்கு புளி இல்லாத கறி. இதுதான் எங்கள் ஊர் ஸ்டைல் பேச்சு. அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இன்றைக்கி புளி ஊற்றாமல் அந்த மாதிரி குழம்பு வச்சு அப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் மொத்தமாக அரிஞ்சு நான் வறுத்திருப்பேன், முன்னாடி வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வீடியோக்குள்ள போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கீரையை வேக வச்சுக்கணும். வேக வச்சு போட்டோம்னு வச்சுங்களேன், பருப்பு ஊற்றி இது கொஞ்ச நேரம் ஊற்றி கொதிச்சா போதும். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா கீரை வந்து கலர் மாறிடும். இது நல்லா கொதி வந்து தான் நம்ம கீரையை போடணும். அதுக்கிட்ட உருளைக்கிழங்கு அரிஞ்சுக்குவோம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா மொத்த மொத்தமாக அரிவேன் நான். நல்லா தண்ணியில் இந்த தோலோடு தான் நான் போட்டு வறுக்க போகிறேன். தோலை வந்து நல்லா கழுவிட்டேன். நல்லாயிருக்கும். ஆளுக்கு ஒரு துண்டு சாப்பிட்டாலும் நல்லா மொத்த மொத்தமாக சூப்பராக இருக்கும். ஒரு துண்டு எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, இந்த பெருசு தான் இருக்கும். இது ரெண்டாக போடுறதுனாலும் போடலாம். இது நான் கூட சின்னதாக போடுறேன். எங்கள் பாட்டி நல்லா ஒரு உருளைக்கிழங்கு வந்து 4 பீஸ் தான் போடுவாங்க. அரிஞ்சாச்சு. இன்னொரு தண்ணி ஊற்றி கழுவிடுவோம். உருளைக்கிழங்க போட்டுருவோமா? ரெண்டாவது தண்ணியும் கழுவிட்டேன். இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தக்காளி நல்லா ஒரு பெரிய தக்காளி போடுறேன். பெரிய தக்காளிலாம் கொஞ்சம் மீடியமாக இருக்கும், ரொம்ப பெருசும் இல்லை. அதை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வதங்கணும்னு இல்லை, அப்படியே நம்ம உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். அப்படியே இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போதும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மொத்த மொத்தமாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றணும். அப்போ தான் பூக்க வேகும். இப்போ வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொதி வந்துருச்சு. நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். அதில் கீரையை போட்டுருவோம். இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் அதுக்கு மேலே பார்க்கணும். இதை லோ ஃப்ளேம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ இதில் கீரையை போட்டுரும். எந்த கீரை குழம்பு வச்சாலும் கீரை கூட்டு வச்சாலும் ஒரு தடவை இதுமாரி தண்ணியில் வேக வச்சு எடுத்துகிட்டு செஞ்சிங்கன்னா அந்த கீரை அதே பச்சை கலரில் இருக்கும் நீங்கள் சாப்பிடும் போதும். அது மாதிரி ரொம்ப நேரமும் போட்டு நம்ம வெந்ததுக்கப்புறம் திருப்பி அதில் வேக வைக்கும் போது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதுக்கு தான் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிறோம் நம்ம. ஓகே, இது வேகட்டும். இதில் 2 வெங்காயம் போடணும். இப்போ வந்து 2 வெங்காயம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் போடுறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறதுனாலும் போடலாம். நான் பெரிய வெங்காயம் அரிஞ்சது இருந்துச்சு, அதனால் போட்டுக்கிறேன். இது நல்லா வேகணும். ஏன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாளிக்க ஆரம்பிங்க. கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு கீரை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நான் கடாய் போட்டேன். பருப்பும் தக்காளியும் வந்து நான் வேக வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக போட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ குழம்பு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த புளிப்பு ஏன்னா தக்காளி தான். அதனால் நிறைய பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. இது நல்லா மசிச்சு விட்டு இதிலே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் போட வேண்டியதுதான். மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள். அது சும்மா ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஓகே, இது நல்லா கலந்தாச்சா? இப்போ இந்த தண்ணி ரொம்ப திக்காக இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம்.
தண்ணிக்கு பதிலாக இதை ஊற்றிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. கீரை தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. ஓகே, அது திக்காக இருந்ததுனால அதை நான் ஊற்றுறேன். நீங்கள் பருப்பு தண்ணியாக இருந்ததுன்னா இது கொதிச்சதுக்கப்புறம் கூட அந்த கீரையை தண்ணியோட ஊற்றிக்கோங்க. இது வச்சுக்குவோம் தனியாக. இதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நாங்கள் வந்து புளி ஊற்றுனாக்க வடகம் போட்டு தான் தாளிப்போம். புளி ஊற்றலை அப்படின்னா கடுகும் ஜீரகம் வரமிளகா. இப்போ கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் ஜீரகம் 2. ஜீரகம் ரொம்ப வேணாம், சும்மா ஒரு வாசனை. அப்புறம் வரமிளகா 2. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். நல்லா வதங்கி ஊற்றுனாதான் வாசமாக இருக்கும் குழம்பு. உருளைக்கிழங்கு என்னாச்சுன்னு பார்ப்போமா? இது வதங்கிட்டு இருக்கட்டும். இது அடிக்கடி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், டக்குன்னு தீஞ்சிரும். நல்லா வெங்காயம் வதங்கிச்சு பாருங்க. வந்து குழம்பு ஊற்றிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம கீரையை போட்டுற வேண்டியதுதான். ஓ, நல்லா கொதி வந்துருச்சு. கீரையை போட்டுருவோம். இப்போ தேங்காய் வந்து கொஞ்சம் கரகரன்னு வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி பார்க்கையில தெரியுதா, திப்பி திப்பியாக இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். நான் ஏன் தண்ணி ஊற்றி அரைச்சேன்னா அது கொஞ்சம் தேங்காய் பாலும் வரும்ல, அதனால். ரெடி நீங்கள் பூ கூட போடலாம். எனக்கு அந்த தேங்காய் பால் கொஞ்சம் பிளெண்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும். அதனால் நான் எப்போ ஊற்றினாலும் இந்த மாதிரி போட்டுருவேன், தேங்காய் பூ போடாமல். குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
வந்து கொஞ்சமாக சோம்புத்தூள் போட்டுக்குவோம். நான் ஏன் இப்போ போடுறேன்னா அது ஒரு தனி வாசனையாக இருக்கும். அதேமாரி உருளைக்கிழங்குக்கு நம்ம சோம்புத்தூள் போடணும். அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, வதங்காமல் இதாக இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். கீரை போட்டுட்டா நான் வந்து குழம்ப க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டேன், அந்த கலர் மாறிடும்னு. இனிமேல் உருளைக்கிழங்கையும் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது, அப்படியே ஓப்பன்லேயே வச்சு அடிக்கடி கிளறி விடணும். அவ்வளோதான். குழம்பும் ரெடி, உருளைக்கிழங்கும் ரெடி. இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும் நல்லா. ஏன்னா கீரை வெந்த கீரை தானே, அதனால ரொம்ப நேரம்லாம் கொதிக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கீரை புளி இல்லா கறி அப்படியே இருக்குது பாருங்க, பச்சை கொஞ்சம் கூட மாறி இருக்காது. நம்ம என்ன கலரில் போட்டோமோ அதே கலரில் இருக்கும். ஓகே, ஆஃப் பண்ணிடலாமா? கீரை குழம்பு ரெடி. உருளைக்கிழங்கு வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும்னு நினைக்கிறேன். லோ ஃப்ளேமில் அப்பப்போ கிளறி விடணும். இது கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் பொறுமையாக தான் இது பண்ணணும். அவ்வளோதான், சமையல் ஆல்மோஸ்ட் ஓவர். பசங்களுக்கு முட்டை மட்டும் வேக வச்சுட்டேன்னா அவ்வளோதான். பார்க்கலே எப்படி நல்லா மீன் வறுவல் மாதிரி இருக்குது பாருங்க. அதுக்கு தான் அவ்வளோ பெருசு போடுறது. நல்லாயிருக்கும், ஒரு துண்டுனாலும் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். ஓகே, இது இருக்கட்டும், நான் முட்டை வேக வைக்கணும். பாப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றா. குழம்பு பிடிச்சிருக்காப்பா? குழம்பு நல்லா இருக்கா?
ஓகே.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்குமா முருங்கைக்கீரை? ம், சும்மா சொல்கிறா. முருங்கைக்கீரைனா என்னென்னு தெரியாது, எந்த கீரையாக இருந்தாலும் சாப்பிடுவா, அவ்வளோதான். இந்தா பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கு, அவள் சாப்பிட்டுட்டு இருக்கா. நானும் ஒரு வயசு சாப்பிட்டு சொல்கிறேன். அவளுக்கு கீரை ரொம்ப நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஏதாவது மெல்லாமல் முழுங்கிட்டானா வயிற்றுக்கு ஒத்துக்காதும்பாங்க. அதுக்கு பயந்தே நான் கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்தாலும் நல்லா எடுத்து இப்படி நசுக்கிடுவேன். நசுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுப்பேன். நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிட்டு முடி. சூப்பராக இருக்குது முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை தான். அது புளி ஊற்றி வச்சோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் புளி ஊற்ற வேணாம்னு தான் நான் வைக்கல. அதான் சொன்னேனே, எங்கள் ஊர் சைட்லாம் வந்து புளி ஊற்றுனா கீரை குழம்பு, புளி ஊற்றலைன்னா புளி இல்லா கறி, அப்படி பேசி பழகிட்டோமா. அதனால தான் நான் புளி இல்லா கறின்னு சொன்ன போது. இது பாசிப்பருப்பு போட்டு வைக்கலாம், அது பேர் கூட்டு. பாசிப்பருப்பு போட்டு வச்சா கூட்டு, துவரம் பருப்பு போட்டு வச்சா குழம்பு. இதெல்லாம் எங்கள் ஊர் பாஷை. ஓகே, நல்லா இருக்கா? நல்லா இருக்கானா 2 தடவை கேட்டேன்னா கடுப்பாயிருவா இனிமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். இந்த கீரையெல்லாம் இனிமேல் தனித்தனியாக எடுத்து அவளுக்கு ஊட்டணும், அதனால கொஞ்சம் டிலே ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களே இந்த மாதிரி கீரை குழம்பு வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லோரும் வைக்கிறது தான், யாரும் கீரை குழம்பு வைக்க தெரியாமல் இல்லை, சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது 1 2 நீங்கள் செய்யறதுல மாறி இருந்தால் நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாய் பாய் சொல்லுப்பா.
இந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாய்.
பாய் பாய் பாய்.